Hello friends, welcome to Viji Lifestyle. நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது என்னன்னு பார்த்துருக்கீங்கன்னா, ஒரு நியூ ப்ராடக்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸோ அதோடைய வீடியோ தான் இது. ஸோ வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்ன மாதிரி ப்ராடக்ட்டு, என்னென்ன லான்ச் பண்ணியிருக்கோம், என்ன ப்ரைஸுன்றது ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணிப்பேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, என்னென்ன ஸ்டாக் இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்துட்டு நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டது என்னென்னா, மேம் வீடு மாதிரி ஏதாவது கொண்டு வாங்க, மேம் வீடு மாதிரி ஏதாவது கொண்டு வாங்க, ரெண்டு பக்கம் க்ளோஸ் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ஒரு தியா ஸ்டாண்டாக கொண்டு, ஸோ தியா ஸ்டாண்ட் கொண்டு வாங்க, கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக அந்த ஹோம் இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்குது இல்லையா, ஸோ அந்த டிசைனில் கஸ்டமைசேஷன் கொண்டு வாங்கன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் ஒரு சூப்பரான ஒரு அழகான ஒரு குடில் மாதிரின்னு சொல்லலாம், அந்த வீடு மாதிரி ஒரு தியா ஸ்டாண்ட். ஓகேங்களா, ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? உள்ள கோலம் போட்டு சைட்லேயும் கோலம் போட்டு ஹேண்ட்மேடு, பின்னாடியும் வந்து ஹேங்கிங் கூட உங்களுக்கு வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது. இதோடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து 300 ருபீஸ் தான். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 300 ஓகேங்களா? அதாவது வந்துட்டு ஈச் வந்து பார்த்தீங்கன்னா இது 300 ருபீஸுக்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இப்போ வந்து கரண்ட்டாக இந்த ரெட் கலர் பவள சிவப்புன்னு சொல்லுவோம், அந்த கலரில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்யூச்சரில் வேறு கலர்ஸ் கஸ்டமைசேஷன் கண்டிப்பாக வரும். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ப்ராடக்ட்டை நாங்கள் இப்போது லான்ச் பண்ணியிருக்கோம். சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான மண்டபம். இந்த பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த மண்டபம் வந்துட்டு ரொம்ப அழகாக இருக்குன்னு சொல்லி பர்ச்சேஸ் பண்ணிக்கிறீங்க. ஸோ ஃபாஸ்ட் புக்கிங்காக இருக்குது. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இதுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈச் 300, பேரா எடுத்திங்கன்னா 500 ருபீஸுக்கே கொடுக்குறோம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு பின்னாடி ஹேங்கிங்கோட வந்துடும். ஸோ ஈஸியாக நம்ம ஹேங் பண்ணிக்கலாம். வெளியவும் ஹேங் பண்ணிக்கலாம், உள்ளே ஹேங் பண்ணிக்கலாம், பேராவும் ஹேங் பண்ணிக்கலாம், இல்லை சிங்கிளாகவும் வாங்கிக்கலாம். ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஆல்ரெடி நான் அந்த முன்னாடி வீடியோலேயே ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ இந்த பார்க்குறது வந்து ஒரு சூப்பரான ஸ்டூலு. ஸோ இந்த ஸ்டூலுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 400 ருபீஸு. ஸோ நல்ல ஒரு வந்து பெரிய ஸ்டூல்னே சொல்லுவேன். நல்ல ஒரு பெரிய சுவாமியே வைக்கலாம். ஸோ எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது பாருங்களேன். ஸோ இந்த ஹோமு, அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு பெரிய மண்டபம், ஸோ அந்த அளவுக்கு வைக்கலாம். அழகாக இருக்கும், ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ பார்க்கறதுக்கே. ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஸ்டூலுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 400. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து அழகான தியா ஸ்டாண்டு. இவங்க வந்துட்டு ஆல்ரெடி நான் இது வந்து ரொம்பவே நல்லா ஃபாஸ்ட் மூவிங்கில் போய்கிட்டு இருக்கு. லக்ஷ்மி குபேரர் அவங்களுடைய பிக் வந்து ரொம்ப டீட்டெயில்டாக பணம் கொட்டுற மாதிரி கொடுத்துருக்கோம். கீழே வந்து இருதய கமலம் கோலத்தோடு கொடுத்துருக்கோம். ரொம்ப இன்னோவேட்டிவாக அழகாக இருக்கு இல்லையா? ஸோ இதில் விளக்கேற்றலாம் நம்ம வெள்ளிக்கிழமையில. ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ராஜ அலங்கார முருகர். அப்பா தைப்பூசத்துக்கு செம்ம ஃபாஸ்ட் மூவிங்காக இது போச்சு. ஸோ இது பாருங்க, இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த தைப்பூச முருகர் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ராஜ அலங்கார முருகர், கீழே வந்து சரவண பவ கோலம் போட்டு ரொம்ப அழகாக கொடுத்துருக்கோம். வேணுன்றவங்க மேலே தெரிகிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. அதாவது வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பேர் வந்து 600 சேல் பண்ணியிருந்தோம். மேபி பேராக எடுத்துக்கிறீங்க அப்படின்னா 500க்கே கொடுப்போம். ஈச்னா 300 ருபீஸ்க்கு நீங்கள் பே பண்ண வேண்டியதாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா காமதேனு. ஓகேங்களா? ஸோ இந்த காமதேனு பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காங்க. ரொம்ப டீட்டெயிலாக ஃபேஸ் லுக்கிங் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்க. கீழே வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருதய கமலம் போட்டு நான் ஒரு கஸ்டமருக்கு கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்த செட் இது. பல்காக வாங்கினாங்க அவங்க. ஸோ ரொம்ப அழகாக இருக்கு இல்லையா? ஸோ வேணுன்றவங்க மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. ஈச் 300. இதே பேராக எடுத்துக்கிறீங்கன்னா 500க்கு கொடுப்போம். அப்புறம் வந்துட்டு இருக்கிறதே நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்துட்டு கிரகலக்ஷ்மி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஃபாஸ்ட் மூவிங் சொல்லுவேன். இவங்களுடைய ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் தான். தியா ஸ்டாண்ட் பொறுத்த வரையும் ஈச் 300 எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். பேரா எடுத்திங்கன்னா 500க்கே கொடுத்துருவோம். ஸோ சூப்பராக இருக்கு இல்லையா கலெக்ஷன்ஸ் எல்லாமே? இதுலேயே வந்து நிறைய கஸ்டமைசேஷன்ஸும் பண்ணி கொடுக்குறோம். வேற ஒரு கடவுள் முருகர், ராஜ அலங்கார முருகர் அவங்கெல்லாம். ஸோ கஸ்டமைசேஷன் அப்படின்ற போது ஸோ அதுக்கு நிறைய பீசஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி ரேட்டும் நாங்கள் கம்மி பண்ணி கொடுப்போம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற நம்பரில் புக் பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் நிறைய கஸ்டமைசேஷனும் பண்ணிகிட்டு இருக்கோம். ரிட்டன் கிஃப்ட் கூட பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க சீக்கிரமாக மேலே தெரியிற. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திக்கலாம். Thank you, bye bye.